எனது அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, கொஞ்சம் இடைவெளிக்கு அப்புறம் இந்த வீடியோ போடுறேன். காரணம், கடந்த திங்கட்கிழமை அன்று, அதாவது 25/11/2024 எனது மாமனார் காலமாகிவிட்டார். அதனாலையும் அதற்கு முன்பே வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தாலும் அடிக்கடி வீடியோ போட முடியல. நீண்ட இடைவெளிக்கு பிறகு போடுறேன். நீண்ட இடைவெளின்னு சொல்ல முடியாது, சுமாரான இடைவெளி. இந்த வீடியோடைய தலைப்பு என்னென்னா, சனாதன தர்மமும் சடங்குகளும் சம்பிரதாயங்களும், ஒரு அலசல், ஒரு பார்வை. இது ஏன் எனக்கு தோணுச்சு அப்படின்னா, கடந்த 2 வருடங்களாக நிறைய துக்க நிகழ்வுகளாக்க அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். மாதத்துக்கு ஒரு துக்கம், ஒன்று இளவு, இல்லைன்னா கருமாதி, இல்லைன்னா தலை தேவசம், அல்லது உடல்நிலை சரியில்லாமல் இழுத்துக்கிட்டு இருக்கிறவங்களை போய் பார்க்கறது, பிறகு அவர்கள் இறந்து விடுவது, இப்படியே தான் இருந்தது. என்ன ஏன் இப்படி இந்த 2 வருஷமாக நிறைய துக்க நிகழ்வுகளாகவே வந்து கொண்டிருக்கின்றன என்று நான் யோசித்த பொழுது, இறப்பு விகிதம் அதிகமாகிவிட்டதோ என்று நினைத்தேன். அப்படி அல்ல, நமக்கு வயதாகிவிட்டது, நாம் பழுத்த மட்டையாகிவிட்டோம். நமக்கு முன்னே சீனியர்ஸ் 10-15 வருஷம் சீனியர்ஸ் எல்லாம் காஞ்ச மட்டை ஆகிட்டாங்க, தொங்குது மட்டையெல்லாம். சில மட்டை இத்து போகாமல் இப்படி ஆடிட்டு கிடக்கு. அதெல்லாம் இப்போ பொட்டு பொக்கு பொக்குன்னு உழுது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நட்பு வட்டாரம், பழக்க வழக்கங்கள், உறவினர் வட்டாரத்துலலாம் நமக்கு முன்னாடி ஒரு 10-15 வருஷம் உள்ளவங்கெல்லாம் பொக்கு பொக்கு பொக்குன்னு இறக்குறாங்க. ஏன்னா நம்ம அந்த ஏஜுக்கு நம்ம பழுத்த மட்டை ஆகிக்கிட்டோம். அதனால் அது அந்த மாதிரி நிகழ்வுகளுக்காகவே, துக்க நிகழ்வுகளுக்காகவே போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இந்த துக்க நிகழ்வை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என் மாமனாருடைய துக்க நிகழ்வுகளை அட்டன் பண்ணும் பொழுது அதில் கடைப்பிடிக்கக்கூடிய சடங்குகளும் சம்பிரதாயங்களும், பணத்தை குளிப்பாட்டுறதுலேருந்து, தூக்கிறதுலேருந்து, பாடையில் ஏற்றுறதுலேருந்து, கொண்டு போய் சுடுகாட்டில் எரிக்கிறதுலேருந்து, பிறகு அடுத்த நாள் பால் தெளிக்கிறதுலேருந்து, கருமாதி, இவைகளெல்லாம் உள்ள சடங்குகளை நான் நினைத்து பார்க்கும் பொழுது ஒரு எண்ணம் தோன்றியது. இது என்ன டீப்பாக சிந்திக்கும்போது, தத்துவ ரீதியாக சிந்திக்கும்போது, இதுங்க எல்லாம் பார்த்தா நம்ம சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டு மாதிரில இருக்குது. சின்ன பிள்ளைங்க விளையாடும்ல அந்த காலத்தில், இப்போ எல்லாம் கம்ப்யூட்டர் கேமில் விளையாடுது. அப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நாலு பொம்பளை பிள்ளைங்க நாலு ஆம்பளை பிள்ளைங்க சேர்ந்துக்கிட்டாங்கன்னா கூட்டாஞ்சோறு ஆக்குங்க. சின்ன சின்ன சட்டிகளில் மண்ணை எடுத்து போட்டு அதான் சோறுங்குவோம். அப்புறம் ஒரு தண்ணியை வச்சு அதில் கொஞ்சம் செங்கமட்டையை கரைச்சி இது குழம்புங்கும். அப்புறம் ரெண்டு கீரை இலைகளை பறித்து போட்டு அதை எப்படி பிசைஞ்சு போட்டு இது தொட்டுக்கங்குங்க. இப்படி கூட்டாஞ்சோறு விளையாட்டா அதை எங்களை மாதிரி ஆம்பளை பிள்ளைகள்லாம் டே உட்காரடான்னு சொல்லி சின்ன சின்ன ஆடாதோட இலையில வச்சு சாப்பிடுங்க, நாங்களும் சாப்பிட்ற மாதிரி பாவனை பண்ணுவோம். அதே போல் ரெண்டு மரப்பாச்சி பொம்மைகளை வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி விளையாட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டாக பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஏதாச்சும் ஒரு வட்டமாக ஒரு தட்டை வச்சுக்கிட்டு கார் ஓட்டுறோம், பின்னாடி பஸ் எல்லாம் ஏறுங்க, டிக்கெட் ஏறுங்க, நீங்கள் எந்த ஊர் போகிற நான் எந்த ஊர் போகிறேன் அப்படி விளையாடுவோம். அப்போ கார்லேயே பஸ்லேயே போகிற மாதிரி ஒரு பாவனை ஒரு உணர்வு உண்டாகும் பிள்ளைகளுக்கு. அப்புறம் படகு வலிக்கிற மாதிரி இப்படி, அப்புறம் ஏரோப்ளேன் ஓட்டுற மாதிரி, இப்படியெல்லாம் ஒரு பாவனையில் சின்ன பிள்ளைங்க விளையாடுங்க. அதை போல தானே இந்த சடங்குகள்லாம் இருக்குது. நல்லா பாருங்கள், கொண்டு போகிறோம். இப்போ கோயிலே எடுத்துங்க, சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணுறோம், குளிப்பாட்டுறோம், குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அதுக்கு திருமஞ்சனம்ங்கிறோம், அப்புறம் அபிஷேகங்கிறோம், அதுக்கப்புறம் அதை ஆடை அலங்காரம் அந்த சிலைக்கு வைக்கிறோம், அப்புறம் அதுக்கு படையல் போடுறோம், நைவேத்தியம், அதுக்கப்புறம் அந்த தேர்லேயோ அல்லது சப்பரத்துலேயோ வச்சு வீதி உலா வர்றோம். இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஒரு பொம்மையை வச்சு விளையாடுற விளையாட்டு, சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டு மாதிரி தானே இதுவும் இருக்குது. இங்கே சின்ன பிள்ளைங்க விளையாடுது, அங்கே பல லட்சங்கள் செலவழித்து செய்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா திருக்கல்யாணம், பார்வதி மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணம், முருகன் கல்யாணம், இப்படி பண்ணுறோம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா அதே போல் தான் நம் இல்லங்களிலும் நம்மளுடைய பண்பாட்டிலும் இந்து சமய சனாதன தர்மத்திலையும் பார்த்திங்கன்னா ஒரு மனிதன் இறந்து விட்டாங்கன்னு சொன்னோம்னா அவங்களுக்கு அந்த பணத்தை வச்சு குளிப்பாட்டுறோம், எண்ணெய் தேய்ச்சி விட்றோம், துண்ணூறு பூசி விட்றோம், அலங்கரிக்கிறோம், புது ட்ரெஸ்ஸு போட்டு அலங்கரிக்கிறோம். அப்புறம் அவரை வழி அனுப்பணும்னு சொல்லி வழி அனுப்புகிறோம். அப்புறம் சுடுகாட்டில் வச்சு அங்கும் சில சடங்குகள், பானையை வச்சு சுற்றி தண்ணி தெளித்து விட்றது, அப்புறம் வாக்கரிசி போடுறது, அதெல்லாம் செய்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம், எரிச்சதுக்கப்புறம் அடுத்த நாள் எலும்புகளை எடுத்துகிட்டு வந்து அதை மனித உருவிலே அடுக்கி அதுக்கு அபிஷேகம், எண்ணெய் வைக்கிறது, சீயக்காய் வைக்கிறது, திரவியப்பொடி தூவுறது, அப்புறம் அபிஷேகம் பண்ணுறது, அப்புறம் பஞ்சாமிர்த அபிஷேகம், பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், மஞ்சள் தண்ணி அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் எல்லாம் செஞ்சுட்டு பூ போட்டு அதில் வாய் மாதிரி அந்த கபால எலும்புகளை ஒரு இடத்த தலை வைக்கிற இடத்துல வச்சுட்டு மீதி எலும்புகளை நெஞ்சு பகுதின்னு வச்சு, வயிறு பகுதின்னு வச்சு, கை மாதிரி வச்சு, கை மாதிரி அந்த எலும்புகளெல்லாம் அப்படி ஒன்றா சேர்த்து ஒரு எலும்பு கூடு வடிவத்தில் சின்னதாக வச்சு அப்புறம் அந்த வாய்க்கிட்ட ஒரு குழியை நோண்டி அதில் பால் ஊற்றுறோம்.
அதுக்கப்புறம் ஒரு இலையை போட்டு பழங்கள், ஸ்வீட்டு, அவர் சாப்பிட்ற சாப்பாடு, இறந்து போனவங்க என்ன பிரியமாக சாப்பிட்ற அந்த சாப்பாடு, சுழியம், வடை, இதெல்லாம் வச்சு படைக்கிறோம். இப்படி செய்யும் பொழுது ஒரு சின்ன பிள்ளைத்தனம், சின்ன சின்ன பிள்ளைல விளையாண்ட விளையாட்டுக்கும் இது பெரியவங்க விளையாடுற விளையாட்டு மாதிரில இருக்குது. இதில் என்ன அர்த்தம் இருக்குது? நம்ம சனாதன தர்மமாகி இந்து தர்மத்தில் தான் இதெல்லாம் செய்கிறோம். அந்த உருவ வழிபாட்டில் முஸ்லீம்கள்லேயோ அல்லது இஸ்லாத்துலேயோ பௌத்த மதங்கள்லையோ கிறிஸ்தவ மதங்கள்லையோ இந்த அளவுக்கு சடங்குகள் இல்லை. ஒரு மனிதன் இறந்து விட்டால் கொண்டு போய் அடக்கம் பண்ணுறாங்க, பாதிரியார் வர்றாரு, ப்ரேயர் பண்ணுறாங்க, அடக்கம் பண்ணி இறக்குறாங்க, இறக்கி முடிச்சுட்டு மரியாதை செலுத்திட்டு வந்துடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு பாவனையும் பொம்மை விளையாட்டு மாதிரி இல்லைங்க. நமது கலாச்சாரத்தில் தான் இது மாதிரி இருக்குது. இதுக்கு என்ன சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டது. இதற்கு மேலோட்டமாக பார்த்தா இது சின்ன பிள்ளைங்க விளையாடுற விளையாட்டு மாதிரி தான் இருக்குது. மற்ற மதத்தைச் சேர்ந்தவர்கள் இதை பார்த்து கிண்டல் செய்வார்கள். நீங்கள் கூட ஒருத்தர் சொல்லலாம், யாராச்சும் நினைக்கலாம், ஏன் கிறிஸ்தவர்கள் செய்கிறாங்களே, கல்லறை திருநாள் செய்கிறாங்க, மறுபடியும் பலாரமெல்லாம் வச்சு படைக்கிறாங்களே, எல்லாம் செய்கிறாங்களே அப்படின்னு. அது நம்ம தமிழ்நாட்டில் வீரமாமுனிவர் காலத்தில் இந்த தமிழ்நாட்டு கல்ச்சரை ஒத்து இருக்குன்னு சொல்லி மாற்றினார். மேலை நாடுகளில் இந்த பழக்கம் இல்லை. சரி, இது போன்ற ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, மேலோட்டமாக பார்க்கும்போது சிறு பிள்ளைத்தனமான பொம்மை விளையாட்டு மாதிரி தான் இருக்குது. ஆனால் டீப்பாக சிந்திச்சு பார்க்கும் பொழுது அதில் ஒரு விசேஷ அர்த்தம் இருக்கிறது என்பது எனக்கு புரிய வைக்கப்பட்டது மேலிருந்து. இதை போன்ற சில சந்தேகங்கள் வருவது மேலேருந்து எனக்கு கைட் பண்ணுவாங்க, இதுதான் இதுக்கு காரணம், அதனால தான் என்னை கைட் பண்ணுறவங்க இருக்காங்கன்னு சொல்கிறேன். அவர்கள் எனக்கு உணர்த்திய உணர்வு என்னென்னா, காரணங்கள் என்னென்னா, இப்போது பால் தெளிக்கிறது எடுத்துக்குவோம். பாடையில் வச்சு தூக்குறது அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கடைசி இறுதிக்கு வந்துடுவோம். அதெல்லாம் பேசினா வீடியோ நீண்ட வீடியோவாக போயிடும். இந்த பால் தெளிக்கிறத வச்சு சொன்னாலே எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிடும். பால் தெளிக்கும்போது அவருடைய அஸ்தி, அதாவது எலும்புகளை எடுத்து வந்து ஒரு சட்டியில் கொண்டாந்து வைக்கிறோம். அதை வச்சுட்டு என்ன பண்ணுறோம்னா, அதுக்கு அபிஷேகங்கள், போக்குவரத்து எல்லாம் பண்ணுறோம் இல்லைங்களா? என்ன மணி சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு சர்ச் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் மணி அடிச்சு அப்பப்போ சொல்லுவாங்க, என்னமோ நம்மளாம் கடியாரம் இல்லாத மாதிரி நினச்சிக்கிட்டு இது ஒரு இது, அது அவர்களுடைய சம்பிரதாயம். அதனால் அதை மீறி இது கேட்டுங்க, ஒரு அரை நிமிஷம் இருக்கும். ஏன்னா வெளியில் நின்று இப்போ பேசுகிறேன், அடைப்பில் சத்தம் வராத அடைப்பில் இருந்து பேசுவேன். இப்போ கொஞ்சம் வெளியில் நின்று கொஞ்சம் மாற்றத்துக்காக பேசுகிறேன். மணி அடிக்குது, போயிட்டுமே ஒரு நிமிடம் அந்த மணியை கேட்போம்.
சரியாச்சு. இப்போது தேதி சொல்லிட்டாங்க இந்த வீடியோ எப்போ போடுறேன்ட்டு. எப்போ பார்த்தாலும் மழையில் எப்படி இருக்குன்னு. இது என்ன காரணம், இதுக்கு விசேஷ அர்த்தம் என்ன என்று நான் யோசித்து பார்க்கும் பொழுது அவர்கள் சொன்ன காரணம் என்னவென்றால், ஒரு மனிதன் பிறக்கிறான், பிறந்து வளர்றான். இந்த பூலோகத்தில் எல்லா உயிர்களும் பிறக்குது. மற்ற மனிதனை தவிர்த்து மற்ற உயிர்களுக்கெல்லாம் மெயின் வாழ்க்கையில் மெயின் காரணம், மெயின் வேலை என்னென்னா இரை தேடுதல் என்பது முக்கிய பணியாக இருக்கிறது. இறக்கும் வரை இரை தேடுகிறது. அதுக்கு அடுத்தது அதுகளுக்கு என்ன முக்கியமான வேலைன்னா இணை தேடுதல். இந்த இணை தேடுதல் இறக்கும் வரை இருப்பதில்லை. இந்த இணை தேடுவது இந்த தோலில் தினவெடுக்கும் வரை இணை தேடுவது, அதுதான் இந்த மெயினாக மற்ற உயிர்கள் செய்யுது. ஆனால் மனிதன் மட்டும்தான் அதையும் மீறி குடும்பம், புள்ளக்குட்டி, உத்தியோகம், அரசாங்கம், கோயில், இறைப்பணி, மதம், நாகரிகம் என்று இருக்கின்றது. இப்படி இருக்கும்போது ஒரு மனிதன் பிறக்கிறான், பிறந்து அவன் வாழ்கிறான். எல்லாருமே சொல்கிறோம், எல்லாருமே ஏதோ ஒரு வகையில் ஒரு சாதனை செய்து விட்டுத்தான் இறக்கிறார்கள். ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அந்த அச்சீவ் பண்ணதுன்னா பெருசாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு அப்துல் கலாமாகவோ அல்லது பெரிய ஒரு பிரதம மந்திரி ஆகிட்டான், கீழேருந்து வந்து எம்ஜிஆர் மாதிரி சினிமாவில் வந்து பெரிய முதல்வர் ஆனார், எவரெஸ்ட் சிகரத்தை பிடிச்சார், ராக்கெட்டில் போனார், சச்சின் டெண்டுல்கர் மாதிரி விளையாட்டில் பெரிய ஆளாக வந்தார், மருத்துவத்தில் பெரிய ஆளாக இருந்து சாதிச்சிருக்காருன்னு எல்லாரும் சாதிக்கணுங்கிறது முடியாது. அது பெரும் சாதனைகள், மகா சாதனைகள். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் குடும்பத்தில் இருந்து குடும்பத்தை நிர்வாகம் பண்ணி பிள்ளைக்குட்டியை பெற்று வளர்க்குற ஒவ்வொரு மனிதனும் அவனவன் அளவில் ஒரு சாதனை செய்கிறான். உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். ஒரு மனிதன் இருக்க, ஒரு விதவை தாய், ஒரு பிள்ளை ஆம்பளை பிள்ளை பெற்று இட்லி சுட்டு விற்று வளர்க்குறாங்க. அவரை ஏதோ படிக்க வைக்கிறாங்க. அந்த பையனும் படித்து கிடிச்சு கஷ்டப்பட்டு படித்து ஒரு உத்தியோகத்தை, ஒரு அரசு உத்தியோகத்தை தேடிக்கிறான். தேடிக்கிட்டு சம்பாதிக்கிறான். சம்பாதிச்சு அவன் கல்யாணம் பண்ணி அவன் 2-3 பிள்ளைகளை பெற்று அந்த பிள்ளைகளை படிக்க வச்சு வளர்த்து நல்லது கெட்டது பார்த்து சீக்கு சாப்பு பார்த்து அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து பேர பிள்ளை வந்து அந்த பேர பிள்ளைகளுக்கும் உதவியாக இருந்து தன்னால் முடிந்தவரை தன்னுடைய மகனுக்கோ மகளுக்கோ பேர பிள்ளைகளுக்கோ ஏதோ ஒன்று சேமிப்பு, ஒரு வீடோ ஒரு நிலமோ அல்லது ஒரு சேமிப்போ அல்லது நகைகளோ அல்லது உத்தியோகமோ ஏதோ ஒன்று செஞ்சுட்டு தான் போகிறான். செய்துவிட்டு தான் இறக்கின்றான் வயது முதிர்ந்த பிறகு. அப்போ அவனை பொறுத்தவரை அது ஒரு சாதனை தான். அதாவது நான் சொல்கிறதெல்லாம் நேர்மையான சம்பாத்தியத்தை வச்சு சொல்கிறேன். ஒரு மனிதன் நேர்மையான சம்பாத்தியத்தை வைத்து நேர்மையான வழியில் கடைசி வரை வாழ்ந்து குடும்பத்தை நிர்வாகம் பண்ணி பிள்ளை குட்டிகளை வளர்த்து ஆளாக்கி அவங்கள ஒரு ஸ்டேஜில் வச்சு பேரம்பேத்திகள் எடுத்ததுக்கப்புறம் இறக்குறான் பாருங்கள். தன்னுடைய சொத்துக்கள், மூதாதையர் சொத்துக்கள் இருந்தால் அதை வித்துறாமல் அதை மேற்கொண்டு டெவலப் பண்ணுறானோ இருக்கிறத காப்பாற்றி, அதில் ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவில் ஆரம்பித்தானா ஏதோ ஒரு வீடோ அதோ ஒன்று வாங்கி பிள்ளைகளுக்குன்னு ஏதோ சேர்த்து வச்சுட்டு சாகுறான்னா அது ஒரு சாதனை தான். இப்படி வயோதிகத்தில் ஒரு மனிதன் சாகும்போது ஏதோ ஒன்று செஞ்சுட்டு போகிறான். அப்பேற்பட்ட செய்த மனிதனுக்கு ஒரு இறுதி மரியாதை செய்வதன் காரணமாகத்தான் இந்த சடங்குகள் என்றால் மேலை நாடுகளையும் செய்கிறாங்க. ஆனால் நம்ம இதில் ஏன் இந்த சிறுபிள்ளைத்தனமான குழந்தை விளையாட்டுத்தனமான பொம்மை விளையாட்டு ஏன் வந்தது சடங்குகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த உடம்பு இருக்கு, இந்த மனிதன் இந்த சாதனை செஞ்சுருக்கான்னா எதை வச்சு செய்கிறான்? அந்த ஆத்மாவாகி அந்த மனிதன் இந்த உடலை வைத்து தான் செய்கிறான். இந்த உடலை பயன்படுத்தி தான், இறைவன் கொடுத்த இந்த உடலை வைத்து தான் அவன் படிக்கிறான், வேலைக்கு போகிறான், கல்யாணம் பிள்ளைய பார்க்குறான், பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறான், இத்தியாதி இத்தியாதிகள். இந்த உடல் தான் அவனுக்கு கருவியாக இருக்குது. இந்த ஆத்மா செயல்பட, உருவமற்ற இந்த ஆத்மா செயல்பட இந்த உடலை கருவியாக பயன்படுத்துகிறான். இந்த உடல் எதால் ஆகப்பட்டது? பஞ்சபூதங்களால் ஆகப்பட்டது. தெரியும், நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இந்த 5 தான். உடம்பு எடுத்துங்க, 73% தண்ணி, அப்புறம் காற்று, உடம்புக்குள்ளே காற்று இருக்குது, ஒவ்வொரு செல்லுங்களையும் காற்று ரேகைகள் இருக்குது. வெப்பம் 98.4 டிகிரி வெப்பம் இருக்குது. அந்த வெப்பம் போயிடுச்சுன்னா குளிர்ந்து போயிட்டாருங்கிறோம். ஆகாயம், இந்த இடத்த அடைச்சிட்டு உட்காந்துருக்கேன், இந்த சேரில் இந்த இடத்த ஸ்பேஸை நான் அடைச்சிட்டு உட்காந்துருக்கிறேன். சரி, திக்கா உடம்பு கெட்டியாக மசில்ஸ் அண்ட் போன்ஸ் இருக்குது. இது பிரகிருதி என்று சொல்லக்கூடிய நிலம், மண். இந்த மண்ணை தான் இந்த ஸ்தூல வடிவமாக பார்க்குறீங்க. இந்த மண், நீர், காற்று மூணு சேர்ந்து தான் உருவத்தை கொடுக்குது. அக்னி ஹீட்டை கொடுத்து செயல்படுத்திக்குது. ஆகாயம் இருக்கிறதுக்கு ஆதாரமாக இருக்கிறேன். மெயின் 3, மண், நீர், காற்று. ஒரு மனிதனை எரிக்கும் பொழுது நீர் வச்சு அடிக்கிறாங்க, நெருப்பு வச்சு கொளுத்துறான். உடம்புல உள்ள நீரெல்லாம் ஆவியாக போய் நீராவியாக போய் மேகத்துக்கு போய் மறுபடியும் மழையாக பொழிஞ்சு பூமிக்கு வந்துடுது. நீர் 73% நீர் வந்துடுது பூமிக்கு. உடம்புக்குள்ளே அடைச்சிருந்த காற்று இந்த காற்றோடு காற்றாக ஐக்கியமாயிடுது. ஹீட்டு, அக்னி, நெருப்பு 98.4 டிகிரி. இந்த ஆத்மா உயிர் போனோடனே குளிர்ந்து போயிடுது, எல்லாம் போயிடுச்சு. இடத்த எரிச்சோடனே இந்த இடத்த நான் எந்த இடத்தையும் ஆக்கிரமிக்கிறது இல்லை. ஆனால் இருந்தாலும் எரித்ததுக்கு அப்புறமும் ஒரு சட்டியில் இவ்வளோ பெருசு 80 கிலோ இருந்த மனுஷனை ஒரு இவ்வளோ பெரிய சட்டியில் இவ்வளோ ஒன்று சாம்பல் எலும்பு துண்டுகளாக எடுத்து வருகிறார்கள். இதுதான் மண்.
இப்போ நான் இடத்த ஆக்கிரமிக்கிறேன், ஆக்கிரமிச்சிட்டு இருக்கேன். இந்த இவ்வளோ பெரிய மண்ணை தான் ஆக்கிரமிச்சிட்டு இருக்கேன். இவ்வளோ பெரிய சட்டியில் இருக்கிறத நான் இடத்த பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன். இது வந்து மண்ணால் ஆனது. கடைசியில் மிஞ்சுவது பிரகிருதி என்று சொல்லக்கூடிய மண். பஞ்சபூத மண் என்றது இருக்குது. இந்த மண் எப்படி எனக்கு கிடைச்சிச்சு? தாவரங்கள் மூலியமாக அன்னம் சாப்பிட்றது இதுலேருந்து கிடைக்குது. தாவரங்கள் எடுத்து கொடுக்குது. சரி, மட்டன் திங்கிறோம், ஆடு திங்கிறோம். ஆடு எதை திங்குது? தாவரத்தை தின்னு தான் உடம்பு வளர்க்குது. அதை திங்கிறோம். தின்று ஆக மண்ணிலிருந்து தான் இந்த உடல், ஸ்தூல உடல் உற்பத்தியாக இருக்குது. மெயின் ஸ்தூல உடல், கெட்டி உடல், மாஸ் உற்பத்தி ஆகுது. அதை எரிச்ச இந்த நீரும் காற்றும் வெளியில் போனதுக்கப்புறம் மண் மட்டும் மிஞ்சுது. இந்த மண்ணை எடுத்து அதுக்கு அதை மனித உருவில் வச்சு அதுக்கு மரியாதை செய்கிறோம். ஏன் அப்படின்னா இந்த மண்ணுந்தான் மெயின் உருவத்துக்கு அடிப்படை இதுதான். இந்த உருவத்தை அடிப்படையாக வச்சு தான் நான் இவ்வளோ சாதனை செஞ்சேன். அது அப்துல் கலாமாக இருக்கட்டும், சச்சின் டெண்டுல்கராக இருக்கட்டும், பெரிய ஹார்ட் சர்ஜனாக இருக்கட்டும், விஞ்ஞானிகளாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், பெரிய பெரிய ஜனாதிகளாக இருக்கட்டும், இந்த மண்ணுங்கிற இடத்த பிரகிருதி எடுத்து உருவமாக்கி ஆண்டவன் கொடுத்தாரு. அதை நான் பயன்படுத்தி தான் செஞ்சுருக்கேன். ஆக இந்த கருவியாக இருப்பதற்கு இந்த மண் பூமியிலேருந்து ஒரு பகுதியை எனக்கு கொடுத்துருக்கு. அதை கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அதை வச்சு தான் நான் செஞ்சேன். அப்படி என் தந்தையோ என் தாயோ என் மனைவியோ இதை செய்திருக்கிறார்கள். இந்த அவங்க கருவியாக பயன்படுத்தினது கருவி, எங்கள் அப்பா பயன்படுத்தின கண்ணாடி, எங்கள் அப்பா பயன்படுத்தின சட்டைங்கிறோம். மிலிட்ரி இராணுவத்தில் ஒருத்தன் செத்துட்டான்னா வீட்டுக்கு அவன் பயன்படுத்தின உடை யூனிஃபார்ம் அனுப்பி பொண்டாட்டிட்ட கொடுக்குறாங்க, ஒரு மரியாதை நிமித்தம். அதுபோல் இந்த மண் எனக்கு கொடுத்துருக்கு இந்த உடம்பை. இதை வச்சு நான் சில சாதனை செஞ்சுருக்கேன். செஞ்சதுக்கப்புறம் நான் போயிட்டேன். என் மகன் என்ன பண்ணுறான், இந்த மண் எங்கள் அப்பா உபயோகப்படுத்தின கருவி, இந்த ஆத்மா உபயோகப்படுத்தின இந்த கருவி, கடைசி எஞ்சி இருக்கிற இந்த கருவி, அவர் அணிந்திருந்த இந்த யூனிஃபார்ம், இதற்கு நான் ஒரு மரியாதை செய்து அதை பூமியோடு கலந்து விட வேண்டும் என்பதற்காக தான் இறுதி மரியாதை. கடைசி வரை இந்து தர்மத்தில் தான் எலும்புகளை கரைக்கும் வரை இறுதி மரியாதை செய்கிறோம். அந்த பஞ்சபூதத்தோடு ஐக்கியப்படுத்தும் வரை அவர்களுக்கு மரியாதை செய்கிறோம். அது வந்து இறந்து போனவங்களுக்கு செய்கிற மரியாதைங்கிறது அடுத்தது. இந்த பூமி தாய்க்கு மரியாதை செய்கிறோம். அந்த பால் தெளிக்கிற போது அந்த அஸ்தியை கொண்டு போய் பூமியில் கரைக்கிறது கூட அந்த எலும்புக்கு எவ்வளோ அபிஷேகம் பண்ணுற புண்ணியம். அதுக்கு பூ போட்டு எல்லாம் பண்ணி என்னென்னா, பூமி தாயே இது நீ, இந்த மண்ணு தான் எங்கள் அப்பாவுக்கு கடனாக கொடுத்த, எங்கள் அம்மாவுக்கு கடனாக கொடுத்த, இந்த மண் நீ உன்னுடைய பகுதி இது, எங்கள் அப்பா உபயோகப்படுத்துகிற மண், எங்கள் அப்பா உபயோகப்படுத்துகிற, எங்கள் அம்மா உபயோகப்படுத்துகிற மண், இதை வச்சு தான் என்னை பெற்றாங்க வளர்த்தாங்க, அதற்கு நான் இறுதி மரியாதை செய்கிறேன் பூமி தாயே என்று சொல்லி வணங்கி அதை ஆற்று நீரில் கரைத்து மண்ணோடு மண்ணாக்குகின்றோம். ஆக பால் தெளிப்பது என்பது பஞ்சபூதங்களில் கடைசி வரை எஞ்சி இருக்கக்கூடிய இந்த பூமி தாய். இந்த பூமி தான் நீருக்கும் ஆதாரம், காற்றுக்கு ஆதாரம். பூமியை விட்டு வெளில போனால் காற்று இல்லை, நீர் இல்லை, ஆகாயம் மட்டும்தான் இருக்குது.
நெருப்பும் கண்ணுக்கு தெரியாமல் மறைஞ்சிருது. அப்போது முக்கியமான மூன்று பூதங்கள் மண், நீர், காற்று. இந்த காற்றுக்கு நம்ம மரியாதை செய்ய முடியாது, கண்ணுக்கு தெரியல, அது போயிடுச்சு, அதை பிடிச்சி வைக்க முடியாது. நீர் அது ஆவியாக போயிடுச்சு, ஆகாயத்துக்கு போய் மேகமாக நிற்கிது, மழையாக பொழியும், அதை நம்ம கண்ணால் பார்க்க முடியாது. எனக்கு கிடைத்தது எஞ்சி இருப்பது இந்த தாயே நீ கொடுத்த இந்த மண். இந்த மண்ணை தான் இறைவன் உடலாக்கி என் தந்தைக்கு கொடுத்தார். அதை பயன்படுத்தி எனக்கு இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்காரு, என்னை கல்யாணம் பண்ணி வச்சார், என்னை படிக்க வச்சார். எனவே தாயே, என் தந்தை உபயோகப்படுத்திய உன்னை நான் வணங்குகிறேன், உன்னை மரியாதையுடன் உன்னிடத்திலேயே சேர்க்கின்றேன், திருப்ப கொடுத்துறேன். எங்கள் அப்பா விட்டுட்டு போயிட்டாருன்னு அனாதையாக விட்டுருல உன்னை, எங்கள் அப்பா பயன்படுத்த உடனே திருப்பவும் மரியாதையோடு அவனுடைய வாரிசாகிய நான் உனக்கு மரியாதையுடன் இதை திருப்பி தருகிறேன், ஏற்றுக்கொள். இதுதாங்க விசேஷ அர்த்தம். இப்பேற்பட்ட ஒரு அருமையான விசேஷ அர்த்தம். இது பொம்மை விளையாட்டு அல்ல, இது பொம்மை விளையாட்டு அல்ல, இதுக்கு விசேஷ அர்த்தம் இருக்கு. அப்படி செஞ்சு கொடுக்குறோம் பாருங்க. அப்போ அந்த பூமி தாய்க்கு செய்கின்ற மரியாதை தான் இது என்பது விசேஷ அர்த்தம் என்பது எனக்கு உணர்த்தப்பட்டது. இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா ஏன் இந்த பொம்மை விளையாட்டலான்னு? நல்லா இருக்கா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. இன்னும் மேலும் மேலும் நல்ல நல்ல கருத்துக்களை நான் மேலிருந்து சொன்னால் அதை பகிர்ந்துக்கிறேன். நீங்கள் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அதுலேருந்து மேலேருந்து நிறையா வரும். கமெண்ட்ஸில் நிறையா கேள்வி கேட்டிங்கன்னா என்னை சிந்தனை, என் கேள்வி கேட்குற சிந்தனையை தூண்டும். நான் கேள்வி கேட்டால் அவங்க பதில் சொல்லுவாங்க என்று கூட்டிக் கொண்டு, பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.